Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யம்மியான ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெசிபி தாங்க. அதுக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஒரு 3 to 4 hours வந்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாசத்துக்கு வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சி, பெட்டர் டைஜஷனுக்கும் நல்லா இருக்குங்க. காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 10 பருப்பு மட்டும் அரைக்காமல் அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கோங்க ஊற வச்ச கடலைப்பருப்பை. எதுக்கு அப்படின்னா வடை சாப்பிடும்போது அதை அங்கங்கே கடிப்படும்போது நல்லா க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். அடுத்து வந்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக கறிவேப்பிலை, வாழைப்பூ வந்து நல்லா மிக்சியில் லைட்டாக பல்ஸ் மோடு கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அது இந்தமாதிரி பிளாக் ஆகிடும். ஸோ நோ ப்ராப்ளம், அதனால் ஒன்றும் இல்லை. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு அப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்து உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியே ஊற்ற வேணாம், கரெக்டாக இருக்கும். இதே வந்துட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கொழ கொழான்னு போயிடும். தண்ணி ஊற்றாமல் இப்படியே நல்லா பிசைஞ்சு போட்டிங்கன்னா சூப்பராக வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி கையில் வந்து நல்லா தட்டி போட்டுருங்க. பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு கரண்டியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு சூப்பர் கெட்டியான தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிடலாம். வடை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குது, சூப்பராக டேஸ்டியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக கிட்ஸுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you.